இந்த பொங்கலுக்கு வேட்டி கட்டி கலக்கிறோம், அலப்பற கிளப்புறோம், ராம்ராஜ் நிரந்தரம்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
டுவெண்ட்டி சிக்ஸில் Vijay உறுதியாக அரசியலில் போட்டியிடுகிறார். அதோட தொடர்ச்சியாக இருப்பார்.
இப்படியான நிகழ்வு செய்யறது எந்த அளவுக்கு அதுக்கு
இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள் செய்தால் முதல்வராகி விடலாம் என்று அவர் நினைக்கலாம். மக்கள் முடிவு செய்வார்.
Vijay அவங்க ரிசீவ் பண்ணிக்கிட்டது, Vijay பார்த்து கொண்டாடினது
நயன்தாரா கூட்டிகிட்டு விட்டா பாண்டி பஜாருக்கு மக்கள் எப்படி கொண்டாடுறாங்க பார்க்கலாமா? கேரளாவுக்கு தானே வந்தாங்க. அந்த அம்மா பேர் என்ன? நான் சொல்கிறேன், சன்னி லியோன் கேரளாவுக்கு தானே வந்தாங்க. கொண்டாடினார்களா இல்லையா? பிரபலங்களை பார்த்து மக்கள் பார்க்க வேண்டும் என்ற ஆவல், அதை வச்சுக்கிட்டு அதெல்லாம் ஓட்டுன்னு நினச்சாங்கன்னா மக்கள் தப்பு கணக்கு போடுகிறார்கள் என்றுதான். கருணாநிதி இல்லை, ஜெயலலிதா இல்லை, வெற்றிடம் இருக்கிறது என்று நினைத்து இரண்டு மூத்த நடிகர்கள் முயற்சி செய்து ஓய்வெடுத்து விட்டார்கள். அதனால் ஒரு இளம் நடிகை, நம்பர் ஒன் நடிகை. இன்னும் இப்போ இப்போ ஒரு படம் ஷூட் போயிட்டுருக்கு. அடுத்து இன்னும் ஒரு படம் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ட் டைமாக அரசியலுக்கெல்லாம் வந்தாங்கன்னா தமிழ்நாடு இது உரிய பாடத்தை மக்கள் புகட்டுவார்கள். சூப்பர் ஸ்டாருக்கே படத்தில் சீன் போடுறதோடு
முழுமையா வந்தாங்க. இந்த வெள்ள காலத்துல திமுக அரசினுடைய செயல்பாடுகள்,
செயல்பாடு இருந்தால் தானே கேள்வி எழுதுறது. திமுக அரசு செயல்படவே இல்லை என்பது தான் என்னுடைய விமர்சனம். உறங்கிக் கொண்டிருந்தார்கள். கையாலாகத்தனத்தை மறைக்க வானிலை ஆய்வு மையம் முன்னாடியே சொல்ல சொல்லியிருந்தா தேவைக்கு அதிகமான மழை பெய்து விட்டது, அதிகமான மழை பெய்து விட்டதுன்றார் ஒரு முதல்வர். அதிகமாக மழை பெஞ்சால் தான் தண்ணி நிற்கிது, கம்மியாக மழை பெஞ்சால் உன்ட்ட யாருக்கு கேட்க போகிறது? இதெல்லாம் ஒரு விளக்கணும். மேடையில் வர பேசிட்டு இருக்காரு சிஎம். பார்த்தீங்களா? கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி நீங்களே வானிலை ஆராய்ச்சி மையம் ஆரம்பிக்கிறேன், நீங்களே என்னாச்சு? நிர்மலா சீதாராமன் அப்பா வீட்டு நிதியை தருகிறாரான்னு கேட்டால் நிதி கொடுப்பாங்களா?
நாங்க என்ன மத்திய அரசு ஏடிஎம் வச்சிருக்கோம்னு ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் பேசும்போது தானே அப்படி சொன்னதுக்கு தான் உதயநிதி வந்து அப்பா வீட்டு நிதியை கேட்குறோம்,
ஏடிஎம் தான் தப்பு. அது உங்கள் அப்பா வீட்டு துட்டை கொடுக்குறீங்கன்னா இப்போ கொடுக்க மாட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? Who is Nirmala சீதாராமன்றது எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு தேவை உங்கள் பாட்டனார் வீட்டு பணமா கேட்டுக்கிட்டே இருக்கும். இங்கே கவர்னன்ஸ் ஃபெயில் ஆகும். Government is going to collapse, wait and see.
Collapse ஆகுமா?
Collapse ஆகும்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் savukku shankar. வணக்கம் சார். Vijay தென் மாவட்டங்களுக்கு சென்று நலத்திட்ட உதவிகள் அளிச்சிருக்காரு, நிவாரண உதவிகளை செஞ்சிருக்கிறாரு. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வா பாக்குறாங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே பொலிட்டிக்கலுக்கு வரப்போறாரு அப்படிங்கிறதுக்கான வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லப்பட்ட நேரத்துல இப்ப போய் தென் மாவட்டங்கள்ல நிவாரணப் பணிகள் நேரடியா கலந்துக்கிறாரு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
ஒன்றும் இல்லை, டுவெண்ட்டி சிக்ஸ் ஒரு எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ண போகிறாரு, அதற்கான வேலைகள் தான் இதெல்லாம். டுவெண்ட்டி சிக்ஸில் Vijay உறுதியாக அரசியலில் போட்டியிடுகிறார். அதோட தொடர்ச்சியாக இருப்பார். அதோட தொடக்கம்.
ம்.
அதுக்கான அடித்தளமாக பாருங்க.
Okay.
Vijay is coming in twenty six, no doubt.
So இப்போ இப்படியான நிகழ்வு செய்யறது எந்த அளவுக்கு அதுக்கு வலு சேர்க்கும்?
அது காலம் பதில் சொல்லும். அது நம்ம கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள் செய்தால் முதல்வராகி விடலாம் என்று அவர் நினைக்கலாம்.
ம்.
மக்கள் முடிவு செய்வார்.
அந்த காட்சிகளை பார்த்துருந்தீங்களா? Vijay அவங்க ரிசீவ் பண்ணிக்கிட்டது, மக்களை மக்கள் வந்து Vijayயை பார்த்து கொண்டாடினது, அந்த அந்த காட்சிகள்லாம் பார்த்துருந்தீங்களா? அது எதை உணர்த்துறதா நினைக்கலாம்?
நயன்தாரா கூட்டிகிட்டு விட்டா பாண்டி பஜாருக்கு மக்கள் எப்படி கொண்டாடுறதுக்கு பார்க்கலாமா? இப்படிலாம் கூட்டத்தெல்லாம் வச்சு முடிவு பண்ணாதீங்க பாஸ். தேர்தல் என்பது மக்களின் நம்பிக்கையை பெற்று வாக்குகளை பெறுவது என்பது அத்தனை எளிது கிடையாது. ஸோ கூட்டமான ரஜினிகாந்த் ஸ்டெர்லைட்டுக்கு போகும்போது கூட தான் கொண்டாடினாங்க. கேரளாவுக்கு தானே வந்தாங்க. அந்த அம்மா பேர் என்ன? சன்னி லியோன்.
சன்னி லியோன்.
ஆ, நான் சொல்கிறேன், சன்னி லியோன் கேரளாவுக்கு தானே வந்தாங்க. கொண்டாடினார்களா இல்லையா? பிரபலங்களை பார்த்து மக்கள் பார்க்க வேண்டும் என்று ஆவல் காட்டுவது, கொண்டாடுவது இயல்பு, நார்மல் ஹியூமன். அதை வச்சுக்கிட்டு அதெல்லாம் ஓட்டுன்னு நினச்சாங்கன்னா மக்கள் தப்பு கணக்கு போடுகிறார்கள் என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன். வரட்டும், ஹீஸ் கம்மிங். உதவிகள் செய்ய வேண்டும் என்று முனைப்பாக இருக்கிறார், செய்யட்டும். இதை வைத்துட்டு இவர் நம்மளை ஆளலாமா வேண்டாமான்றதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க. ஃப்யூச்சரில் நமக்கு தெரியும், இப்போ பார்த்துக்கலாம். பட் இது விஜயோட இந்த நலத்திட்ட உதவிகள் என்பது இருபத்தாறு தேர்தலை மனதில் வைத்து அதில் ஒரு சதவீதம் கூட சண்டை வேண்டாம்.
இதை ஒரு ஆர்கனைஸ்டு மேனர்ல அவங்களால செய்ய முடியுது இப்பவே. ஸோ ஒரு ஆர்கனைசேஷனாக அவரால் பில்ட் பண்ணிட முடியும் அப்படின்றதுக்கு.
Just wait and see, இன்னும் டைம் இருக்குது.
ம்.
மக்களவைத் தேர்தல் முடிந்த பிறகு தீவிர அரசியலில் அவர் இறங்க வேண்டும். இருபத்தாறு தேர்தலை மனதில் வைத்து அவர் இறங்கினார்னா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். He is trying to organise, he is organising already.
ம்.
அது எப்படி ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியாக முழு ஆர்கனைசேஷனாக டுவெண்ட்டி சிக்ஸில் எப்படி கம்பீட் பண்ணுவாங்கன்றது பொறுத்து.
இந்த காலகட்டத்துக்கு சார், இந்த சூழலுக்கு ஒரு ஆக்டரால, Vijay மாதிரியான ஒரு நபரால பெரிய பவர்ஃபுல்லாக வந்துட முடியுமா? வர வரும்போது மக்கள் ஆதரவு
இந்த காலகட்டம் இல்லை, எந்த காலகட்டத்திலையும் ஒரு நடிகர் வந்து நமது புகழை வைத்துக்கொண்டு ஆட்சியை பிடித்து விடலாம் என்றால் பிடிக்க முடியாது. கருணாநிதி இல்லை, ஜெயலலிதா இல்லை, வெற்றிடம் இருக்கிறது என்று நினைத்து இரண்டு மூத்த நடிகர்கள் முயற்சி செய்து ஓய்வெடுத்து விட்டார்கள். அதனால் ஒரு இளம் நடிகர், நம்பர் ஒன் நடிகர், நாம் ஏன் முயற்சி செய்து பார்க்கக்கூடாது என்று வருகிறார். இதை மக்களை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லை என்றது நம்ம பின்னாடி தான்.
எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கும் அப்படின்னு பார்க்கறீங்க? எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வராரு?
Let him work.
Okay.
Shooting முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஷெட்யூல் முடிஞ்ச உடனே போய் எங்கேப்பா மழை பெஞ்சிருக்கு சார், விருதுநகரில் மழை பெஞ்சிருக்கு, அங்கே போய் இந்தா ஆளுக்கு ரெண்டு கடலை மிட்டாய் வச்சுக்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு திருப்பி ஷூட்டிங் போகிறேன்னு போ போகிறது முதல்வர் ஆவதுக்கு உதவுமா இல்லையான்றதை Vijay முடிவு செய்து கொள்ளட்டும். அவரோட செயல்பாடுகள் என்னன்றதெல்லாம் பார்த்துட்டு தானே சொல்ல முடியும். இன்னும் இப்போ இப்போ ஒரு படம் ஷூட் போயிட்டுருக்கு, அடுத்து இன்னும் ஒரு படம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ம் நான் அந்த படத்துலேயும் நடிச்சுட்டு பார்ட் டைம் அரசியல் பண்ணுறாரா ஃபுல் டைம் அரசியலுக்கு வர்றாரான்றது பார்த்துட்டு தான் மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அது Vijaya இருக்கட்டும், Vijayயோட பெரிய ஸ்டாராகவே இருக்கட்டும், பார்ட் டைமாக அரசியலுக்கெல்லாம் வந்தாங்கன்னா தமிழ்நாடு இது உரிய பாடத்தை மக்கள் புகட்டுவார்கள். சூப்பர் ஸ்டாருக்கே
முழுமையா வந்தாங்க.
படத்தில் சீன் போடுறதோடு
முழு நேரமா வரும் பொழுது ஓகே.
வரட்டும், பார்க்கலாம். வாங்க, டெடிக்கேட்டடாக வாங்க. எனக்கு இனிமேல் சினிமான்றதே கிடையாது, மக்கள் சேவையே பிரதானம் என்று வரட்டும், அதை அவர் அறிவிக்கட்டும், பிறகு பேசுவோம். பார்ட் டைமாக பர்த்டேக்கு ஸ்வீட்டு கொடுக்குறதெல்லாம் நீங்கள் எடுத்துன்னு வந்துட்டு சேவன்னு கொண்டு வந்தீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
இந்த வெள்ள காலத்துல திமுக அரசினுடைய செயல்பாடுகள் விமர்சனம் பாராட்டு ரெண்டும் மாறி மாறி வர்றதை பார்க்க முடியுது. களத்துல இருக்காங்க, கடந்த காலங்களில் களத்துல கூட இல்லை, இப்ப களத்துல இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல செயல்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்திலையும் நிறைய கேள்வி எழுப்பியிருக்காங்க. உங்களுடைய
செயல்பாடு இருந்தால் தானே கேள்வி எழுதுறதுக்கு. திமுக அரசு செயல்படவே இல்லை என்பது தான் என்னுடைய விமர்சனம். சென்னை வெள்ளத்தின் போது உறங்கிக் கொண்டிருந்தார்கள். தென் மாவட்ட வெள்ளங்களை பொறுத்தவரை நான் புரிந்து கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நைட்டுக்கு நூறு சென்டிமீட்டர் பெஞ்சிச்சுன்னா யாரும் எதுவும் செய்ய முடியாது. பட் சென்னையை பொறுத்தவரைக்கும் it's a total failure. அரசு நடத்துறதுக்கே உங்களுக்கு தகுதி இல்லை என்ற முடிவுக்கு தான் நான் சென்னை நகரின் வெள்ளத்தை இவர்கள் கையாண்ட விதம் குறித்து நான் குறிப்பிட வருகிறேன். தென் மாவட்டங்கள் it's extraordinary rain. And உங்களது கையாலாகத்தனத்தை மறைக்க வானிலை ஆய்வு மையம் முன்னாடியே சொல்ல சொல்லியிருந்தா
அன்புமணி ராமதாசும் அதே விமர்சனத்தை வச்சிருந்தாரு.
யாரு?
அன்புமணி ராமதாசும் அதுக்கு கலச்சிட்டு போயிடலான்ற அளவுக்குலாம் சொல்லியிருந்தாரு.
தேவேந்திரன், கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி நீங்களே வானிலை ஆராய்ச்சி மையம் ஆரம்பிக்கிறேன், நீங்களே என்னாச்சு? நீங்கள் அதெல்லாம் பார்க்க வேணாங்க. இன்னைக்கு இன்டர்நெட்டில் ப்ரிசைஸாக வானிலையை கணிக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கின்றன. இது போக அந்த மிஸ்டர் வெதர்மேன் என்றவரெல்லாம் வந்து ரொம்ப துல்லியமாக கணிக்கிறார். இது போல் செல்ஃப் இன்ட்ரெஸ்டில் நிறைய பேர் இதை மெஷர் பண்ணிகிட்ருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி புயல் வரப்போகுதுன்னு சொன்னோன்னா உங்கள் ஆளுங்க நேராக போய் வானிலை ஆய்வு மையத்தில் உட்காருங்க, இது உங்கள் கடமை தெரியுமா? ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி புல்லட்டின் கொடுன்னு வாங்குறது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கடமை, உளவுத்துறையோட கடமை. இன்னும் சொல்ல போனால் ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி புல்லட்டினை வாங்கி மூவ்மெண்ட் பண்ணி எல்லா துறைகளையும் அலர்ட் பண்ணுறது உங்கள் வேலை செஞ்சிங்களா? அந்த இடத்த உடனே வானிலை மையம் வானிலை மையம் இப்போ கரெக்டாக சொல்லியிருந்துச்சுன்னா ஒரு பிரச்சனை இல்லாமல் நீங்கள் சரி பண்ணியிருப்பீங்க. அதானே? தேவைக்கு அதிகமான மழை பெய்து விட்டது, அதிகமான மழை பெய்து விட்டதுன்றார் ஒரு முதல்வர். அதிகமாக மழை பெஞ்சா தான் தண்ணி நிற்கிது, கம்மியாக மழை பெஞ்சா உன்ட்ட யாரும் கேட்க போகிறது? இதெல்லாம் ஒரு விளக்கணும். மேடையில் வர பேசிகிட்டு இருக்காரு சிஎம், பார்த்தீங்களா?
சார், இதை ஒட்டி நிதி கொடுக்கறதுல ஒரு சிக்கல் இருக்கு. மத்திய அரசு சரியா நிதியை கொடுக்க மாட்டேங்குது, இங்க நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு. மாநில பேரிடர் நிதிக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிதியே நாங்கள் கொடுத்துட்டோம்னு அவங்க சொல்றாங்க. நாங்கள் இதுல இருந்தே சமாளிக்க வேண்டியிருக்குன்னு ஒரு ஒரு விமர்சனம் மாறு.
இல்லை, அது நியாயமான விமர்சனம் தாங்க. பாருங்கள் Devendran, you are running a state. இந்த ஸ்டேட்டோட வெல்ஃபேர் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி. என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. நீங்கள் மாநில அரசுக்கு வர வேண்டிய நிதியை மத்திய அரசிடமிருந்து வாங்க வேண்டும்.
நிர்மலா சீதாராமன் அப்பா வீட்டு நிதியை தருகிறாரான்னு கேட்டால் நிதி கொடுப்பாங்களா?
ஆனா இது ஏடிஎம்மா, நாங்க என்ன மத்திய அரசு ஏடிஎம் வச்சிருக்கோம்னு ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் பேசும்போது தானே
ஏடிஎம் தான் தப்பு. அது ஏடிஎம் தான், ஏடிஎம் தான். ஏடிஎம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? பணம் தேவைன்னா போய் எடுக்கிறோம். எங்களுக்கு இப்போ நிதி தேவை, எடுத்து கொடுங்க.
அப்படி சொன்னதுக்கு தான் உதயநிதி வந்து அப்பா வீட்டு நிதியை கேட்குறோம். ஏ
அவங்க சொல்லுவாங்க, அவங்க கொடுக்குற இடத்துல இருக்காங்க, நீங்கள் கேட்குற இடத்துல இருக்கீங்க. உங்கள் அப்பா வீட்டு துட்டை கொடுக்குறீங்கன்னா இப்போ கொடுக்க மாட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? நிர்மலா சீதாராமன் எப்படி பேசுகிறான்றதை உலகமே பார்த்துட்டு இருக்கு. Who is Nirmala சீதாராமன்றது எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு தேவை நிதி. நான் என்ன சொல்கிறேன், பேசிக்கிட்டே இருங்க. உங்கள் அப்பா வீட்டு துட்டா, உங்கள் பாட்டனார் வீட்டு பணமா கேட்டுக்கிட்டே இருங்க. இங்கே கவர்னன்ஸ் ஃபெயில் ஆகும். ஜனங்க வந்து நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு மத்திய அரசு என்ன ஏடிஎம்மான்னு கேட்டாங்க அப்படின்ட்டு நீங்கள் இதை ஒரு காரணமாக சொல்லி ஓட்டு கேட்டால் ஜனங்க ஓட்டு போடுவாங்களா? ஆட்சி நடத்துறதுக்கு வந்துருக்கீங்களா, சண்டை இழுக்கிறதுக்கு வந்துருக்கீங்களா? சரி, அவங்க கொடுக்கல, உங்கள்கிட்ட இருக்க நிதியை வச்சு நிவாரணம் வழங்கணும்ல நீங்கள்.
அப்படிதானே கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்போ அப்போது ஏன் உங்கள் தகப்பனார் நிதியா அப்படின்ட்டுலாம் கேட்டிங்கன்னா வர்றதும் நின்றோம். அது நிற்க போகுது. Government is going to collapse, you wait and see.
Collapse ஆகுமா?
Collapse ஆகும். It's serious economic crisis. It is facing a very serious economic crisis. நீ தினமலரில் வந்துருக்கு பார்த்தீங்களா? மூணு மாதத்துக்கு முப்பத்தேழாயிரம் கோடி வாங்குறாங்க கடன் பார்த்தீங்களா? இரண்டு ஆண்டுகளில் எண்பத்தி ஏழாயிரம் கோடி நிதி தமிழக அரசு வாங்கியிருக்கிறது. நடப்பு நிதியாண்டில் மட்டும் வாங்கப் போகும் கடன் தொண்ணூறாயிரம் கோடி.
ம்.
இதுதான் நீங்கள் ஆட்சி நடத்துகிற லட்சணம். அந்த தொண்ணூறாயிரம் கோடியில் பாதி காசு வட்டிக்கு.
ஆனா நாட்டினுடைய கடனே அதிகரிச்சுட்டு தானே இருக்கு. மத்திய அரசின் கடையும் நூறு கோடி நூறு லட்சம் கோடிக்கு மேல நூத்தம்பது லட்சம் கோடிக்கு மேல போயிடுச்சு இல்ல.
அதனால் அதிமுக பத்தாண்டு கால ஆட்சியில் தேவைக்கும் அதிகமாக கடனை வாங்கி பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையின் தலையிலும் ஒரு ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் கடன் இருக்கிறது. இந்த நிலையை மாற்றுவதற்காக நாங்கள் வந்தால் நிபுணர் குழு அமைப்போம்னு சொன்னது யார்?
திமுக சொல்லுச்சு, நிபுணர் குழுவும் அமைச்சாங்க.
ம் ம் அப்போ உங்களை பார்த்து கேள்வி வரத்தான் செய்யும்.
சார், இன்னொரு பக்கம் இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு பேசும்போது சொல்லியிருந்தது, நாங்க தன்மையா நிதி கேட்டே அவங்க கொடுக்கல, மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட இருக்கு, அவங்க அப்படி கேட்டே கொடுக்கல, இதுல இப்படி ஆஹ் உங்க அப்பா வீட்டு காசா கேட்கிறோன்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தா எப்படி அவங்க கொடுப்பாங்க, நியாயமா கேட்டாலே கொடுக்காத மத்திய அரசுன்னு பேசுறாரு. இப்ப இப்ப இதுல இன்னொரு அர்த்தம் வருது இல்லை, நியாயமா கேட்டாலும் அவங்க கொடுக்க போறது இல்லை, அதுக்கு இந்த அளவுக்கு இறங்கியாவது கேட்போம், அதுவாவது ஏதாவது பலன் தருதான்னு பார்ப்போமே அப்படின்ற ஒரு அர்த்தமும் அதுல வந்துருது.
அவர் குறிப்பிட்டதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அமைச்சராக இருக்கீங்க, இப்படிலாம் பேசுறதுனால பத்து பைசா பிரயோஜனம் இல்லைன்னு சுட்டி காட்டியிருக்கார். அப்படித்தான் அதை புரிந்து கொள்ளணும். அதை தாண்டி அதில் ரீட் பண்ணுறதுக்கு வேறு எதுவும். சொன்னார்ல, வயதுக்கு இது இது பக்குவம் இல்லாமல் பேசுறது ஒரு இது சொன்னார் ஒரு எடப்பாடி. அந்த ஐடியாவில் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி அதில் வேறு.
நன்றி சார், உங்களோட எனக்கு நீங்கள் பகிர்ந்த கருத்துக்களும் மிக்க நன்றி.
இந்த பொங்கலுக்கு வேட்டி கட்டி கலக்குறோம், அலப்பற கிளப்புறோம், ராம்ராஜ் நிரந்தரம்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.